வணக்கம் tamil நெஞ்சங்களே. எந்த ஒரு எழுதணும், எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு எழுதணும்னாலும் நம்ம விநாயகர் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதையும் தொடங்குன்னு ஒரு பாட்டு கூட இருக்கு. பிள்ளையார் சுழி போட்டு ஒரு காரியத்தை நம்ம தொடங்குவோம். அது மட்டும் இல்ல, வீட்டுல ஒரு பலகாரம் செய்யணுமா, மஞ்சள்ல ஒரு பிடி பிடிச்சு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதுக்கப்புறமா அந்த பலகாரம் செய்யற வேலையை நம்ம தொடங்குவோம். மார்கழி மாசமா பொங்கல் வைக்கணுமா, முதல் பொங்கல் வந்து விநாயகருக்கு வைப்போம். அது மட்டும் இல்ல, ஆடி மாசமா அம்பாளுக்கு பொங்கல் வைக்கணுமா, குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கணுமா, முதல்ல விநாயகருக்கு பொங்கல் வைப்போம். அது மட்டும் இல்ல, வீட்டுல ஒரு கல்யாணமா காட்சியா ஒரு நல்லதா முதல்ல விநாயகருக்கு பொங்கல் வைப்போம். அப்படி விநாயகர் வழிபாடு வந்து நம்முடைய தமிழர்களுடைய உள்ளங்கள்ல வந்து ரொம்ப ஊறி போன ஒரு விஷயமாக இருக்கிறது. விநாயகர் வழிபாட்டை நம்ம எல்லாரும் செய்கிறோம். இப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடு தொடங்கியதற்கு விநாயகர் வந்து விநாயகருடைய கோவில்கள் வந்து ரொம்ப பெருகி இருக்கு. விநாயகருடைய கோயில்கள் வந்து tamilnaduல திரும்பும் திசையெல்லாம் விநாயகர் கோயில்கள் தான். நாடு முழுக்க லட்சக்கணக்கான விநாயகர் கோயில்கள், பல லட்சம் விநாயகர் கோயில்கள் எப்படி முளைத்தது, அதை அந்த வரலாறை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithipugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம சேனல்ல வந்து தினசரி மாலை நான்கு மணிக்கு கலை, அரசியல், சினிமா, வர்த்தகம் இப்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம பல நிகழ்ச்சிகளை வந்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். முதல் முறையாக நம்முடைய சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும் போராது, மறவாமல் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல் என்றதை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் பார்க்க முடியும். நெஞ்சங்களே, வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. நாடெங்கும் லட்சக்கணக்கான விநாயகர் உருவான விநாயகர் கோவில்கள் உருவான வரலாற்றை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் வழிபட்ட விநாயகர் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அந்த தளத்துல காரிய சித்தி விநாயகர் அந்த பதிவுல நான் சொல்லியிருக்கேன். அந்த காரிய சித்தி விநாயகருடைய பெயர் வந்து தற்சமயத்துக்கு வல்லபை விநாயகர் என்று மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அவர் காரிய சித்தி விநாயகர் தான் இப்போதைக்கு மாற்றிருக்காங்க. அதையும் இந்த நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஆதிசங்கரர், அதாவது கேரளாவிலே காலடி என்ற இடத்திலே தோன்றிய ஆதிசங்கரர் வந்து காஞ்சிபுரத்துல நிறுவிய மடம் தான் சங்கர மடம். இந்த ஆதிசங்கரர் சங்கர மடத்திலே அவர் பூஜித்த சந்திரமௌலீஸ்வரர் என்ற ஒரு லிங்கம் இருக்கு. சந்திரமௌலீஸ்வரர் என்று ஒரு ஈஸ்வரன் இருக்கார். இன்றும் நீங்கள் வந்து ஆதிசங்கரர் வணங்கிய ஒரு சிவலிங்கத்தை தரிசிக்க வேண்டுமானால் கேரளாவிலே தோன்றிய காலடியிலே தோன்றிய ஆதிசங்கரர் நிறுவிய ஒரு லிங்கத்தை நீங்கள் தரிசிக்க வேண்டுமானால், சந்திரமௌலீஸ்வரரை தரிசிக்க வேண்டுமானால் நீங்க வந்து காஞ்சிபுரத்துக்கு சங்கர மடத்திற்கு வந்தால் அவரை வந்து தரிசிக்கலாம். அந்த சந்திரமௌலீஸ்வரர் நம்ம பார்க்கலாம். சரி, விநாயகர் லட்சக்கணக்கான விநாயகர் கோயில்கள் உருவான வரலாற்றை பற்றி பேசும்போது காஞ்சிபுரத்தில் மடத்தை நிறுவிய ஆதிசங்கரரை பற்றி பேச வேண்டிய காரணம் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு காரணம் மெல்ல மெல்ல புரியும். கேரளாவில காலடியில பிறந்த ஆதிசங்கரர், இன்றைய கேரளாவில காலடியில பிறந்த ஆதிசங்கரர் காஞ்சிபுரத்துல மடத்தை நிறுவனார் சொல்றேன். இதை ஏன் திரும்ப இன்னொரு வாட்டி சொல்றேன்றதும் உங்களுக்கு கடைசியில புரியும். என்ன அப்படின்னா, இந்த ஆதிசங்கரர் மக்கள் வணங்கக்கூடிய கடவுளை பொறுத்து அவர்கள் வணங்கக்கூடிய சமயங்களை வந்து அறுவகையா சொல்றார். அந்த வகையில சிவனை வழிபடுபவர்களை சைவர்கள் என்றும், பெருமாளை வழிபடுபவர்களை வைணவர்கள் என்றும், சக்தி வழிபாடு செய்பவர்களை சாகத்தியர்கள் என்றும், சூரிய வழிபாடை செய்பவர்களை சூரிய வழிபாடு செய்பவர்களை ஒரு சமயத்தாராகவும், அது மட்டுமல்லாம அந்த சூரிய வழிபாடு செய்யக்கூடிய சமயம் என்னன்னு எனக்கு தெரிய நினைவில் இல்லை தற்சமயம். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல அவசியம் தெரிவிக்கலாம். அதன் பிறகு முருகரை வழிபாடு செய்பவர்களை கௌமாரர்கள் என்றும், அதன் பிறகு கணபதியை விநாயகனை வழிபடுபவர்களை காணபத்தியர்கள் என்றும் அறுவகையான சமயங்களாக பிரித்தவர் கேரளாவில் காலடியில் தோன்றிய ஆதிசங்கரர், காஞ்சிபுரத்துல மடத்தை நிறுவிய ஆதிசங்கரர். இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், இந்த வரலாற்றோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரணம் இதுல இருக்கு, அதனாலதான் சொல்றேன். சரி, எப்படி லட்சக்கணக்கான விநாயகர் கோயில்கள் தோன்றியது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்க வேணா பாருங்க, நம்ம எந்த கோயில் வேணாலும் போகலாம், சிவன் கோவில்ல விநாயகர் இல்லாம இருக்க மாட்டார். விநாயகருக்குன்னு ஒரு தனி சந்நிதி சிவன் கோவில்கள்ல கண்டிப்பாக இருக்கும். பெருமாள் கோவில்கள்லையும் விநாயகர் சந்நிதி பெரும்பாலும் இல்ல, சிறும்பாலும் ஓரளவுக்கு சிறுபான்மையான பெருமாள் கோவில்கள்ல விநாயகருக்கு சந்நிதி இருக்கும். சக்தி வழிபாடு அம்பாள் கோவில்கள்ல கண்டிப்பாக விநாயகர் இருப்பார். முருகன் கோவில்கள்ல கேட்கவே வேணாம், கூட பிறந்தவராச்சே, விநாயகர் இல்லைன்னா இருக்குமா? ஆக விநாயகருடைய சந்நிதி இருக்கும். ஆக எல்லா சமயத்தை, அதாவது சைவ சமயமாக இருக்கட்டும், வைணவ சமயமாக இருக்கட்டும், கௌமார வழிபாடு செய்பவர்களாக இருக்கட்டும், சாகத்திய வழிபாடு செய்பவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் vinayaga வழிபாட்டை காணபத்திய வழிபாட்டை செய்வதனால் ஆங்காங்கே இப்படி லட்சக்கணக்கான விநாயகர் கோவில்கள் முளைத்ததா என்ற சந்தேகம் உங்களுக்கு எழலாம். விநாயகருடைய வழிபாடு நம்ம பார்த்தோம்னா எல்லா வீட்லயும், எப்படிப்பட்ட வீடாக இருக்கட்டும், எல்லா வீட்லயும் பெரும்பாலும் எல்லா கடவுள்களும் படங்களாக தான் இருப்பாங்க. படம், அவங்க எல்லா கடவுளோட படங்கள் இருக்கும் பூஜை அறையில. ஆனா விநாயகருக்கு மட்டும்தான் சிலை இருக்கும். பார்த்தீங்களா, மர மரத்துல இருக்கும். கற்பிள்ளையாராக இருப்பார் அல்லது மரப்பிள்ளையாராக இருப்பார். விநாயகருக்கு மட்டும்தான் சிலை இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு சிவன் கோவிலை இன்னைக்கு நாம நினைச்சோம்னா ஒரு சிவன் கோயிலை கட்ட முடியுமானா சத்தியமா முடியாது. அப்படி கட்டினா சிவன் கோயிலே கிடையாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்வார்கள். ஏனென்றால் சிவன் கோவிலுக்கு என்று ஒவ்வொரு சிவன் கோவிலுக்கு என்று ஒரு புராணம் இருக்கிறது. சிவன் கோவிலை நினைத்தவர்கள் எல்லாம் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் கட்டிவிட முடியாது. ஆனால் விநாயகர் கோவிலை யார் நினைத்தாலும் எப்போது நினைத்தாலும் எங்கு நினைத்தாலும் கட்டி முடிக்கலாம். அதனால விநாயகர் கோவில்கள் எல்லாம் பெருகிடுச்சா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு எழலாம். அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு கோவிலே தேவையில்லைங்க, விநாயகருக்கு சந்நிதியே தேவையில்லை. விநாயகர் வந்து ஒரு அரச மரத்தடியிலேயே வீற்றிருப்பார். அப்படிதான் விநாயகர் இருப்பார். விநாயகர் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பேச்சுலராக பாக்குறோம், முரட்டு சிங்கிள்னு இன்னைக்கு சொல்றாங்களா, அது போல விநாயகர் வந்து பேச்சுலரா பாக்குறோம்.
அதனாலதான் யாராவது இறந்து போய்விட்டால் கூட விநாயகருக்கு வந்து எருக்கன் மாலை போடுவார்கள். யாராவது திருமணமாகாத வாலிபர்கள் இறந்து போய்விட்டார்கள் இறந்து போய்விட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு கூட எருக்கன் மாலை போடுவது நம்முடைய தமிழகத்தினுடைய வழக்கம். ஆக விநாயகர் வந்து வாதாபியிலிருந்து வந்தவர். அதாவது வாதாபி கொண்டான் என்று நரசிம்ம பல்லவனை பல்லவனை சொல்வார்கள். ஏனென்றால் பல்லவ மகாராஜன் வந்து வாதாபிகளை வென்றவன் என்பதற்காக அவனை வாதாபி கொண்டான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வாதாபியிலிருந்து வந்தவர் விநாயகர். அதனால்தான் வாதாபி கணபதி என்று பாடல் வருகிறது என்று பேரறிஞர் அண்ணா கூட ஒரு முறை சொல்லி இருப்பது நமக்கு தெரியும். ஆக வாதாபி என்ற வட இந்தியாவின் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருந்து தென்னிந்தியாவிற்குள் நுழைந்தவரா விநாயகர்? அந்த வழிபாடு அப்படிதான் வந்ததா அப்படின்னா நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனா பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாம் கூட விநாயகருடைய சிலைகள் வந்து நமக்கு இருப்பதை வந்து நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகிறது. ஏழு நூற்றாண்டுகளாக முன்பு ஏழு நூற்றாண்டுகள் எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு முன்பு கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாம் கூட விநாயகருடைய வழிபாடு இருக்கிறது, சிலைகள் இருக்கிறது. ஏன் இன்னும் ஒரு விஷயம் இன்னும் ஆழமா சொல்றேன்னா, தொல்பொருள் ஆய்வு துறையினர் சொன்னது, நான் சொல்லலைங்க, இது தொல்பொருள் ஆய்வு துறையினர் சொன்னது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பழமையான கோவில் எதுவென்று சொன்னால் கிபி ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கு. மிக பழமையான கோவில், தமிழ்நாட்டின் மிக பழமையான கோவில் அதுதான். அது வேற எதுவும் இல்லை, பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவில். அப்ப கணக்கு போட்டு பாத்துங்க, ஏறத்தாழ பதினைந்து நூற்றாண்டுகளாக விநாயகருடைய வழிபாடு நமக்கு இருக்கு. அதனாலதான் பிள்ளையார்பட்டி கோவில் வந்து ரொம்ப பழமையான கோயில், ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். ஆக இவ்வளவு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக விநாயகரை வந்து நம்ம வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த விநாயகருடைய கோவில்கள் லட்சக்கணக்காக எப்படியெல்லாம் உருவாச்சுன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். வட இந்தியாவில பாத்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து இரண்டு மனைவிகள், ஒருத்தி பேரு சித்தி, இன்னொருத்தி பேரு புத்தி. அதனாலதான் காசியில் இருக்கக்கூடிய விநாயகரை சித்தி புத்தி விநாயகர்னு சொல்லுவாங்க. எப்பயும் இரண்டு சம்சாரத்தோட விநாயகர் இருப்பார். ஆனா இங்க நம்ம அவரை வந்து முரட்டு சிங்கிள் இன்னைக்கு சொல்லக்கூடிய ட்ரெண்டியா சொல்லக்கூடிய அந்த பிரம்மச்சாரியாக விநாயகரை வந்து நம்ம இன்றும் நம்ம வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட விநாயகர் கோவில்கள் எப்படி உருவானது என்ற வரலாறு வந்து அந்த வரலாற்றுக்கு பின்னாடி ஒரு சமூக சமூக சீர்திருத்தம் இருந்தது என்பதுதான் உண்மை. அது என்ன சமூக சீர்திருத்தம்? முதல்ல சொன்னேன், கேரளாவில் பிறந்த ஆதிசங்கரர் காஞ்சிபுரத்துல மடத்தை நிறுவனார்னு முதல்ல சொன்னேன். அதுக்கும் இப்ப நான் சொல்ல போறதுக்கும் தொடர்பு இருக்குன்றத உங்களுக்கு கடைசியில புரியும்ன்றதை நான் சொன்னேன். நல்லா கவனிங்க. ஜாதிக்கு ஒரு கோவில் என்ற ஒரு சூழல் இருந்தது நம்ம நாட்டுல. ஜாதிக்கு ஒரு கோவில், ஒவ்வொரு ஜாதியினர், அதாவது சிவனை வழிபடுறவங்க சைவர்களாகவும், பெருமாளை வழிபடுறவங்க வைணவர்கள், முருகரை வழிபடுறவங்க கௌமாரர்கள், இப்படியெல்லாம் ஒரு சூழல். அந்தந்த சமயத்தை வழிபடுபவர்கள், ஒவ்வொரு சமயத்தை வழிபடக்கூடிய தெய்வம், ஒவ்வொரு சமயங்களும் வழிபடக்கூடிய தெய்வம் ஒவ்வொன்று அப்படின்ற சூழல்லாம் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி ஜாதிக்கு ஒரு கோவில் என்ற ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்திலேயே பார்த்தீங்கன்னா செங்குந்தர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கான கோவில் எதுவென்று சொன்னால் கச்சவேசர் கோவிலை சொல்வார்கள். அதுபோல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கான கோவில் எதுவென்று சொன்னால் காஞ்சி அருள்மிகு ஏகாம்பரநாதர் கோவிலை சொல்வார்கள். அதுபோல பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கான கோவில் என்று சொன்னால் இங்க பெரிய காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சியில் இருக்கக்கூடிய காஞ்சி காமாட்சி அம்பாளை சொல்வார்கள். அதுபோல ஐயங்கார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கான கோவில் எது என்று சொன்னால் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலை சொல்வார்கள். இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு கோவில்கள் என்று ஒரு நிலை இருந்தது. அப்படி ஒரு சில ஜாதிகளுக்கு வந்து கோவில்கள் இல்லை என்ற ஒரு சூழல் இருந்தது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு சமூக சீர்திருத்தவாதி பிறக்கிறார். அவர் யார்? அவர் எங்கே பிறந்தார்? அவர் தான் கேரளாவில் தோன்றிய ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அந்த கேரளாவில் தோன்றிய அந்த சமூக சீர்திருத்தவாதி தென்னிந்தியா முழுக்க ஜாதிக்கு ஒரு கோவில் என்ற நிலையை மாற்றி வீதிக்கு ஒரு கோவிலை கொண்டு வந்தார். ஜாதிக்கு ஒரு கோவில் என்ற நிலையை மாற்றி வீதிக்கு ஒரு கோவில் என்ற நிலையை, அதாவது இந்த குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் கோவில் என்ற ஒரு நிலை இருந்த போது அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து ஜாதியினை ஜாதியினை சேர்ந்தவர்களும் வழிபடத்தக்க ஒரு கடவுளாக விநாயகர் கோவிலை ஊரெங்கும் நாடெங்கும் பிரதிஷ்டை செய்த பெருமை யாரை சாரும் என்று சொன்னால் தென்ன தென்னகத்திலே கேரளாவிலே தோன்றி காஞ்சிபுரத்துக்கு தென்னிந்தியா முழுக்க வந்து சமூக சீர்திருத்தம் செய்த, ஜாதி மதங்களை ஒழிக்க பாடுபட்ட ஒரு அரும்பெரும் சமூக சீர்திருத்தவாதி ஸ்ரீ நாராயண குருவை சாரும். விநாயகர் கோவில்கள் இன்னைக்கு லட்சக்கணக்கான விநாயகர் கோவில்கள் பெருகி இருக்குன்னா, இன்னைக்கு வாஸ்துக்கெல்லாம் விநாயகர் கோவில் வைக்கிறான். தெருமுனையில வீடு கட்டானா அங்க விநாயகர் கோயில், விநாயகர் வெளியே வச்சிடறான். பல பேர் வீட்டுக்கு வெளியே விநாயகர் வச்சா வாஸ்துன்னு சொல்றாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் இன்று உருவாகி விட்டது. ஆக இன்று லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான விநாயகர் கோவில்கள் தோன்றியதற்கு காரணம் ஜாதிக்கு ஒரு கோவில் என்ற நிலையை மாற்றி வீதிக்கு ஒரு கோவில் என்று அனைத்து சமூகத்தினரும் ஜாதி மத பேதமின்றி வழிபடத்தக்க தெய்வமாக விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து விநாயகர் கோவில்களை அமைத்த பெருமை, சமூகத்தை சீர்திருத்தத்திற்காக பாடுபட்ட ஒரு பெருமை ஸ்ரீ நாராயண குருவை சாரும். இந்த ஆதிசங்கரர் எப்படி கடவுளை வணங்குவதை வைத்து ஆறு சமயங்களாக பிரித்தாரோ, கேரளாவில் காலடியில் தோன்றிய ஆதிசங்கரர், காஞ்சிபுரத்தில் மடத்தை நிறுவிய ஆதிசங்கரர், அதுபோல கேரளாவில் தோன்றிய நாராயணகுரு, சமூக சீர்திருத்தம் செய்த நாராயணகுரு, காஞ்சியிலும் நாராயணகுரு சேவாசிரமம் என்று ஒரு ஆசிரமத்தை நிறுவியிருக்கிறார். அது இன்றளவும் காஞ்சியில் ஆழ்வார் பங்களா என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. இன்றும் அது ஆயுர்வேத மருத்துவ சேவையை காஞ்சிபுரத்தில் சீரும் சிறப்புமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆக விநாயகர் கோவில்கள் பல லட்சக்கணக்கான விநாயகர் கோவில்கள் நாடெங்கும் தோன்றியதற்கு, பெருமளவில் தோன்றியதற்கு விதைத்தவர் யார் என்று சொன்னால் அது நாராயண குருவைத்தான் அந்த பெருமை சாரும் என்பதை இந்த பதிவில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். இந்த பதிவினை குறித்த உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸ்ல கோட் செய்யுங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம். இது உண்மையிலேயே ஒர்த்துள்ள ஒரு பதிவு தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பதிவினை மற்றவர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அவசியம் ஷேர் செய்யுங்கள். மறவாமல் நம்முடைய Parithi Pugazh சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.